வணக்கம் and welcome to life of Malini. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த லீவில் நாங்கள் திருமலை கோயிலுக்கு போயிருந்தோங்க. தென்காசியில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிருப்பாங்கங்க. ஏன்னா தென்காசி சைடு இருக்கிற எல்லாருக்குமே இந்த திருமலை கோயில் தான், முருகர் கோயில்னாலே திருமலை கோயில் அந்த மாதிரி தாங்க தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. நாங்கள் இந்த டைம் எந்த வழியாக போனோம் அப்படின்னா, அச்சம்புதூர் வழியாக வந்து இந்த பண்பொழிக்கு போனாங்க. போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன சின்ன கிராமங்கள்னால எல்லாமே விவசாய பூமிங்க. அங்கங்கே ஒவ்வொன்றும் நெல், அப்புறமா இந்த பூவு, சம்மங்கி பூவு, ஜா சாமந்தி பூவு அதெல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. நாங்கள் காலையிலே கிளம்பி நேரமாக போயிடலாம், கூட்டம் வந்துடும்னால சீக்கிரமாக நாங்கள் காலையிலே போனதுனால கிளைமேட்டும் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. அந்த மிஸ்டெல்லாம் பனி அப்படி அந்த காடு அந்த மலை எல்லாத்தையுமே அங்கே பாருங்கள் அப்படி மறைச்சிருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போகிற மாதிரியே இருந்துச்சு ஃபீலிங். அப்புறமா அந்த பாறையிலேருந்துமே தண்ணி நைட்டு அந்த பனி வந்து உருகி அந்த பாறையிலேருந்துமே தண்ணியெல்லாம் வந்துகிட்டே இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மேலே போக போக பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு காற்று, ஆளையே தள்ளிட மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு காற்றடிச்சிச்சுங்க. அப்புறமா மேலே போய் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா மழை மழைனால சரி மேலே கொஞ்சம் நின்றுக்கலாம்னு சொல்லி நின்றுட்டு இருந்தோம். மேலே நின்று பார்த்தா இங்கே பாருங்கள், அந்த ஊரே அவ்வளோ அழகாக தெரியுங்க. சின்ன சின்ன கிராமங்கள்லாம் சின்ன குட்டி குட்டியாக தெரியும். இது ஃபுல்லாகவே மாந்தோப்பு, அப்புறமா இந்த முந்திரி பழத்தோப்பு அந்த மாதிரி தான் இருக்கும். விவசாயமும் பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மலையிலையும் பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்கங்க. நம்ம வந்து நார்மலாக கொடை இல்லாமல் வெளியில் போனால் அப்படி நனைஞ்சிருவோம், நடுங்குவோம், அப்படி பயமாக இருக்கும். ஆனால் விவசாயம் பண்ணுறவங்களாம் உண்மைக்குமே அவ்வளோ கிரேட்டுங்க. அந்த மழையுமே பொருட்படுத்தாமல் அப்படி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க வயலில் இறங்கி. அதுக்கப்புறமா எல்லாமே முடிச்சுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மாந்தோப்புனால அங்கங்கே நிறைய வெரைட்டியாக இருக்க மாம்பழம் ஃப்ரெஷ்ஷாக அந்த தோப்புல இருந்தே பறித்து வெளியில் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நாங்கள் அது அதையுமே வாங்கினோம். வாங்கி கொஞ்சம் வாங்கிட்டு வீட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு அங்கே வச்சு நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் எத்தனையோ டைம் இந்த கோயிலுக்கு போயிருக்கோங்க. ஆனால் இந்த சின்ன புஷ்பா மூவியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாறை மேலே நின்று ஹீரோ ஆடுற மாதிரியும் பின்னாடி வந்து கோயில் தெரிகிற மாதிரியும் வச்சுருப்பாங்க. அந்த பிளேஸ்க்கு நாங்கள் போனதே இல்லை. சரி இந்த டைம் போகலான்னு சொல்லிட்டு பக்கத்தில் கேட்டோங்க. கேட்டப்போ அந்த பார்க் வழியாக போய் அங்கே வந்து ஒரு கருப்பர் கோயில், கருப்பராயன் கோயில் இருக்குது. அதுக்கு பின்னாடி தான் அந்த பா மலை பாறை இருக்குன்னாங்க. சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அந்த பாறைக்கு மேலே போய் எங்கள் வீட்டுக்காரும் பாப்பாவும் சின்ன சின்ன ஃபோட்டோஸு எல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. நல்லா இருந்துச்சுன்னு தான் சொன்னாங்கங்க. பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ஏரியாவே பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறமா நாங்கள் இங்கேருந்து எங்கே போனோம் அப்படின்னா எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயாச்சுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயும் அப்படி தான் எங்கள் குலதெய்வம் கோயிலும் பார்த்திங்கன்னா அந்த பண்பொழிக்கு கீழே அடிவாரத்தில் இருக்கிறதுனால கோயில் ஃபுல்லாகவே சுற்றி மாந்தோப்பு இருக்கும். அப்புறம் முந்திரி தோப்பு அந்த மாதிரி தான் இருக்கும், முந்திரி பழந்தோப்பு. அந்த டைம் பார்த்திங்க அப்படின்னா முந்திரி பழம்லாம் அவ்வளோவா இல்லைங்க. ஒரே ஒரு மரம் தான் இருந்துச்சு, வெட்டிட்டாங்களாட்டிருக்கு. ஒரே ஒரு மரம் தான், அது ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. பழங்கள் எல்லாம் கை கெட்டுற ஒரு நாலஞ்சு பழம் மட்டும் பறித்து அங்கேயே வச்சு சாப்பிட்டோங்க. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் துவ துவர்ப்பாக இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அதே மாதிரி இந்த திருமலை கோயிலில் மித்த நான் மிரு முருகன் கோயிலெல்லாம் பார்த்துருக்கேன். அதில் இல்லாத ஸ்பெஷல் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, நம்ம வந்து சாமியை கும்பிட்டுட்டு கீழே சுற்றி வர அந்த அடிவா பிரகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சைடில் அந்த செவத்தில் வந்து கார்த்திகை பெண்களோட ஸ்டாச்சு வச்சுருப்பாங்க. அவங்க நேம் போட்டு ஸ்டாச்சு வச்சுருப்பாங்க. நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கிறேன். ஆனால் இந்த கோயிலில் தான் அந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். எனக்கு அப்படி தோணுது. நீங்கள் இந்த முருகர் கோயிலுக்கு போயிருக்கீங்களா, திருமலை கோயிலுக்கு அப்படிங்கிறத நம்ம கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் திரு தென்காசியில் எந்த ஊரில் இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.